வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது அருகம்புல்லில் என்ன நன்மை இருக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த அருகம்புல் பார்த்திங்கன்னா, நீங்கள் ஒரு துண்டு பிச்சு அதை உங்கள் பையிலேயே கூடையே கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு காரிய வெற்றி உண்டாகும். அந்த இதில் வந்து எதை நினச்சி போகிறீங்களோ அது வந்து வெற்றி உண்டாகும். இந்த அருகம்புல்லுக்கு சந்திராஷ்டமம் கூட இந்த அருகம்புல் பயன் தரும். குறிப்பாக இதை விநாயகருக்கு இந்த அருகம்புல் பூஜை வந்து மிக முக்கியமானது. பார்த்திங்கன்னா இந்த அருகம்புல் வந்து எதுக்கு அப்படி செஞ்சாங்கன்னா, இந்த அருகம்புல் ஜூஸை நீங்கள் ஒரு டம்ளர் நீங்கள் டெய்லி அந்த வெறும் வயிற்றில் குடித்தால் அதிக பலன் தரும். நோய்கள் உங்களிடம் வர அச்சப்படும். அந்த அளவுக்கு இந்த அருகம்புல் ஜூஸில் மிகவும் அந்த கால் டம்ளர் குடித்தாலே போதும் டெய்லி, அந்த அளவுக்கு சக்தி இந்த அருகம்புல்லில் இருக்குது. அதுக்கடுத்து விநாயகர் வழிபாடில் வந்து மிக முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் உடைப்பது, அதாவது சிதறு தேங்காய்ன்னு சொல்லுவாங்க. அந்த சிதறு தேங்காய் பார்த்திங்கன்னா உடைக்கிறது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த சிதறு தேங்காயில் அவ்வளவு பலன்கள் கிடைக்கும் உங்களுக்கு. அதாவது உங்களை நோக்கி நீங்கள் முன்னேற்றத்தை தடுக்கும். பார்த்திங்கன்னா அந்த ஒரு பொறாமைப்படுவாங்க, இந்த கண்ணீர் இந்த மாதிரிலாம் இருக்கும். அது நமக்கு தெரியாது, ஆனால் அவ்வளவு நமக்கு துன்பத்தை கொடுக்கும். அப்போ நம்ம ஒன்றும் இல்லை, அந்த பரிகாரம் முன்னோர்கள் சொன்ன பரிகாரத்தில் அந்த தேங்காயை வாங்கி ரெண்டாக உடைக்கக்கூடாது. அது உடைச்சி அர்ச்சனை பண்ணுறது வேறு, ரெண்டாக உடைக்கிறது. சிதறு தேங்காய் உடைப்பது, இந்த விநாயகரை சொல்லி நம்ம பிரச்சனையை சொல்லி உடைச்சா அந்த பிரச்சனையை வந்து சிதறி ஓடிரும்னு சொல்லுவாங்க. அந்த இதுக்கு அவ்வளவு பலன் இருக்குது இந்த சிதறு தேங்காய் உடைப்பதில். இந்த சிதறு தேங்காயை நீங்கள் வாங்கி என்னென்னைக்கு உடைக்கிறீங்களோ, டெய்லி உடைச்சாலும் அதற்குள்ள பலன் கிடைக்கும். சனிக்கிழமை உடைச்சா என்ன பலன் அந்த இதுக்கு. அதனால் சிதறு தேங்காயில் இவ்வளவு பலன் இருக்குது. நீங்கள் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு துஷ்ட சக்தி உங்களை இது பண்ணுது, பிரச்சனை இருக்குது அப்படின்னா நேரடியாக போங்க. சிம்பிளான பரிகாரம், விநாயகருக்கு போயிட்டு ஒரு சிதறு தேங்காய் உடைச்சிக்கிட்டு போய்கிட்டே இருங்க. அந்த இதுக்கு இது பண்ணிவிட்டு உங்களுடைய பிரச்சனைகளும் மெல்ல தீரும். வணக்கம்.